கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா கேள்வி பதில்கள் அதிகாரம் 31-32. கேள்வி எண் 1. சகாயமடையும்படி யாரை நோக்காமலும் யாரை தேடாமலும் எகிப்துக்கு போகிறார்கள்? விடை: இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும் எகிப்துக்கு போகிறார்கள். ஏசாயா 31:1. கேள்வி எண் 2. கர்த்தர் தம்முடைய எதை மறுக்காமல் தீங்கு வர பண்ணுவார்? விடை: தம்முடைய வார்த்தையை மறுக்காமல் தீங்கு வர பண்ணுவார். ஏசாயா 31:2. கேள்வி எண் 3. எவைகள் தங்கள் இரையை பிடித்திருக்கும் போது கெர்ச்சிக்கும்? விடை: சிங்கமும் பாலசிங்கமும். ஏசாயா 31:4. கேள்வி எண் 4. சேனைகளின் கர்த்தர் எதற்காக யுத்தம் பண்ண இறங்குவார்? விடை: சீயோன் மலைக்காகவும் அதன் மேட்டுக்காகவும். ஏசாயா 31:4. கேள்வி எண் 5. யாருடைய கன்மலை பயத்தினால் ஒடிந்து போம்? விடை: அசீரியன் கன்மலை. ஏசாயா 31:8-9.
கேள்வி எண் 6. பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எதன் மேல் ஆதரவாக இருப்பார்? விடை: எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். ஏசாயா 31:5. கேள்வி எண் 7. நீசனுடைய பட்டயம் அல்லாத பட்டயம் யாரை பட்சிக்கும்? விடை: அசீரியனை பட்சிக்கும். ஏசாயா 31:8. கேள்வி எண் 8. யார் தெய்வம் அல்ல, மனுஷர்தானே? எவைகள் ஆவியல்ல, மாம்சந்தானே? விடை: எகிப்தியர் தெய்வம் அல்ல, மனுஷர்தானே. எகிப்தியருடைய குதிரைகள் ஆவியல்ல, மாம்சந்தானே. ஏசாயா 31:3. கேள்வி எண் 9. வீரனுடைய பட்டயம் அல்லாத பட்டயத்தாலே விழுவது யார்? விடை: அசீரியன். ஏசாயா 31:8. அதிகாரம் 32. கேள்வி எண் 1. நியாயமாக துரைத்தனம் பண்ணுவது யார்? விடை: பிரபுக்கள். ஏசாயா 32:1. கேள்வி எண் 2. நீதியாக அரசாளும் ராஜா விடாய்த்த பூமிக்கு எப்படி இருப்பார்?
விடை: பெருங்கன்மலையின் நிழலாக இருப்பார். ஏசாயா 32:1-2 வசனங்கள். கேள்வி எண் 3. பதற்றமுள்ளவர்களின் இருதயம் எதை உணர்ந்து கொள்ளும்? விடை: அறிவை உணர்ந்து கொள்ளும். ஏசாயா 32:4. கேள்வி எண் 4. யாருடைய நாவு தடையின்றி தெளிவாய் பேசும்? விடை: தெற்றுவாயருடைய நாவு தெளிவாய் பேசும். ஏசாயா 32:4. கேள்வி எண் 5. பெருவெள்ளத்துக்கு புகலிடமாக இருப்பது யார்? விடை: நீதியாக அரசாளும் ராஜா. ஏசாயா 32:1-2 வசனங்கள். கேள்வி எண் 6. தாகமுள்ளவனுக்கு தாகம் தீர்க்காதிருப்பது யார்? விடை: மூடன். ஏசாயா 32:6. கேள்வி எண் 7. மூடனுடைய இருதயம் எதை நடப்பிக்கும்? விடை: அநியாயத்தை நடப்பிக்கும். ஏசாயா 32:6. கேள்வி எண் 8. ஏழைகள் நியாயமாய் பேசும்போது கள்ள வார்த்தைகளாலே எளியவர்களை கெடுக்கும்படி தீவினைகளை யோசிப்பது யார்? விடை: லோபி. ஏசாயா 32:7.
கேள்வி எண் 9. ஒரு வருஷமும் சில நாட்களுமாய் தத்தளிப்பது யார்? விடை நிர்விசாரிகள். ஏசாயா 32:10. கேள்வி எண் 10. மாயம் பண்ணி கர்த்தருக்கு விரோதமாய் விபரீதம் பேசி பசியுள்ள ஆத்துமாவை வெறுமையாக வைப்பது யார்? விடை மூடன். ஏசாயா 32:6. கேள்வி எண் 11. செழிப்பான வயல்களின் நிமித்தமும் கனிதரும் திராட்சை செடிகளின் நிமித்தமும் எப்படி புலம்புவார்கள்? விடை மாரடித்து புலம்புவார்கள். ஏசாயா 32:12. கேள்வி எண் 12. சந்தோஷம் நிறைந்த எல்லா வீடுகளிலும் முளைப்பவை எவை? விடை முட்செடியும் நெரிஞ்சிலும். ஏசாயா 32:13. கேள்வி எண் 13. காட்டு கழுதைகள் கழிக்கும் இடமாயும் மந்தைகளுக்கு மேய்ச்சலிடமாயும் இருப்பது எது? விடை கெபிகள். ஏசாயா 32:14. கேள்வி எண் 14. நியாயம் எதிலே வாசமாயிருக்கும் என்று ஏசாயா கூறுகிறது? விடை வனாந்தரத்திலே வாசமாயிருக்கும். ஏசாயா 32:16. கேள்வி எண் 15. எங்கே விதை விதைக்கிறவர்கள் பாக்கியவான்கள்?
விடை நீர்வளம் பொருந்திய இடங்களிலெல்லாம். ஏசாயா 32:20. கேள்வி எண் 16. நீதியின் கிரியை எது என்று ஏசாயா கூறுகிறது? விடை சமாதானம். ஏசாயா 32:17. கேள்வி எண் 17. டேஷ் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். விடை என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். ஏசாயா 32:18. Thanks for watching. God bless you.